நண்பர்களே, இன்று உலகத்துல பெரிய கேள்வி என்னன்னா, அமெரிக்காவிடம் எவ்வளவு ஏவுகணை இருக்கு, அவங்க இராணுவம் எவ்வளவு பலம், அவங்க பாதுகாப்பு பட்ஜெட் எவ்வளவு பெரியதுன்னு இல்ல. உண்மையான கேள்வி வேற ஒன்றுதான். உலகத்தையே தன் கட்டுப்பாட்டில வைச்சு நடத்திய அந்த பெரிய வல்லரசான அமெரிக்கா இன்று இந்தியாவைக் கண்டு இவ்வளவு குலுங்கி குலுங்கி பயப்படாமல இருக்க முடியாம வந்திருக்கு ஏன்? ஒரு காலத்துல அமெரிக்கா ஒரு எச்சரிக்கை கொடுத்தாலே நாடுகள் தங்களோட பாதையை மாறிச்சு விடுவாங்க. அவங்க ஒரு பொருளாதார கொள்கை எடுத்தாலே உலகம் முழுக்க உள்ள சந்தைகள்ல அதிர்ச்சி அலை வரும்னு கருதப்பட்டது. ஆனா இனிமேல் அப்படி இல்ல. சூழ்நிலையே மாறியிருக்கு. இன்றைக்கு அமெரிக்காவின் மிகப்பெரிய திங்க் டேங்க்ஸ், பென்டகன்ல இருந்த ஓய்வு பெற்ற ஜெனரல்கள், வால் ஸ்ட்ரீட்ல இருக்கும் கோடீஸ்வர முதலீட்டாளர்கள், அங்குள்ள பொருளாதார கொள்கை நிபுணர்கள் எல்லாரும் ஒரே எச்சரிக்கை தான் கொடுக்கறாங்க. இந்தியா கொஞ்சமாவது கோபம் காட்டிட்டா, விநியோகச் சங்கிலியின் நரம்பை பிடிச்சு கொஞ்சம் மட்டுமே அழுத்தம் கொடுத்தாலும் வரும் பத்து ஆண்டுகள் அமெரிக்க வரலாற்றுல தான் கண்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியா எழுதப்படலாம்னு சொல்றாங்க. இது ஒரு சினிமா வசனம் இல்ல, மிகைப்படுத்தல் கூட அல்ல. நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன் கடைசி வாரத்துல அமெரிக்க வாணிபத்துறையில தயார் பண்ணப்பட்ட ஒரு ரகசிய அறிக்கை இருக்கு. Critical supply chain risk assessment இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்துன்னு தலைப்பு. அந்த அறிக்கையில ஒரு வரி செம்ம கம்பீரமா புரடட்டி அடிச்சு சிவப்பு களத்தில் வட்டமிட்டு காட்டப்பட்டிருக்குது. இந்தியாவிலிருந்து வரும் ஏழு முக்கிய பிரிவுகளில. இப்ப நீங்க நினைச்சு பார்க்கலாம், இந்தியா எதனால இத்தனை ஆழமா அமெரிக்காவோட நரம்பை கையில பிடிச்சிருக்குன்னு. இது நேற்று இன்றைக்குள் நடந்த மாயாஜாலம் இல்ல. கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளா இந்தியா அமைதியா, ஆனால் செம்ம தீவிரமா ரெடி பண்ணி கொண்டிருந்த ஒரு பெரிய மூலோபாய திட்டத்தின் விளைவு. ஆனா கதை அடுத்தடுத்த பரிமாணத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆப்சர்வேஷன் பேசணும். நாம நம்ம நாட்டோட வெற்றிகள், நம்ம சாதனைகள், நம்ம சக்தி, உலக அரங்கில் இந்தியா எடுக்கும் புதிய இடமெல்லாம் பேசும்போது சிலருக்கு லைக் பண்ணதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் கைய நீட்டுறது கூட தயக்கம் மாதிரி தோணும். வேடிக்கைக்கான வீடியோக்களுக்கு கண்ணாமூச்சி போட்டு லைக்கே மழை பொழிகிறோம். ஆனா நாட்டின் மரியாதை, பெருமை, சக்தி பற்றி பேசும்போது மட்டும் அந்த சேம் உற்சாகம் கொஞ்சம் குறைவா போயிடுது ஏன்? அதனால நண்பர்களே, ஒரு சின்ன வாக்குறுதி கேக்குறேன். இந்த வீடியோவை கண்டு கொண்டிருக்கிறீங்கன்னா உடனே ஒரு லைக் ஓட்டுங்க. சேனல்ல இன்னும் சேரலை என்றா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல பாரத் மாதா கி ஜெய்னு கட்டாயம் எழுதுங்க.
ஏன்னா இப்போ நாம பேசப் போறது சாதாரண இந்தியா இல்ல, உலகத்திலேயே பெரிய வல்லரசை கூட பொருளாதாரமாகவும் மூலோபாய ரீதியாகவும் ராஜதம் ராஜதந்திர ரீதியாகவும் பின்செலுத்த வைக்கிற புதிய இந்தியா. கதை ஆரம்பிக்கிற இடம், இந்தியா அமைதியா சத்து இல்லாம உலக விநியோகச் சங்கிலியின் இதயமாக மாற ஆரம்பிச்ச தருணம். இன்று உலகத்துல ஒரே நேரத்துல நான்கு ரொம்ப முக்கியமான துறைகள்ல மிகப்பெரிய சப்ளையராயிருக்கும் ஒரு நாடு இருந்தா அது இந்தியாதான். பாத்ரூம்ஸ் முதல் துறை, பொதுவான லைஃப் சேவிங் ஜெனரிக் மருந்துகள். இரண்டாவது, அந்த மருந்துகளுக்கு உயிர் ஊற்றும் ஆக்டிவ் பார்மசூ அந்த அளவுக்கு மெருகேற்றி பதப்படுத்தும் முழு தொழில்நுட்பமும் இன்று முழுமையும் கட்டுப்பாட்டோட இந்தியா கையில் இருக்கு. இந்த நான்கு தூண்கள் மேலேயே அமெரிக்க தொழில்துறையும் ஆரோக்கிய அமைப்பும் விண்வெளி திட்டங்களும் பாதுகாப்பு உற்பத்தியும் நிற்குது. அதாவது இந்தியா இன்று வெறும் சில பொருள்கள் விற்கும் சந்தை இல்ல, அமெரிக்கா என்கிற வல்லரசின் உயிர்நாளையே கைப்பிடியில் வைத்திருக்கும் நாடு. அமெரிக்காவும் இந்த உண்மையை புரிஞ்சுச்சு. ஆனா அவங்களுக்கு வழக்கம் என்ன? பழைய பாதையிலேயே போற முயற்சி. முதல்ல சுங்கவரி உயர், அப்புறம் அழுத்தம் கொடு, கடைசில வந்து நமக்கு எப்படியோ நமக்கே செட்டாயிருக்கும் ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து வாங்கிடு. சீனா, ஜப்பான், மெக்சிகோ, சில ஐரோப்பிய நாடுகள் என பலர் மேல இவ்வளவு வருடமா அவர்களோட இந்த சேம் ஃபார்முலா வேலை செய்திருக்கு. இந்தியாவிற்குமே இதே மாதிரி வேலையாயிடும்னு நினைச்சாங்க. ஆனா அவர்களுக்கு தெரியாம இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு வரையில இந்தியா ஒரு பெரிய ஹோம் ஒர்க் முடிச்சு வச்சு இருந்தது. எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் நம்மை ஒரே ஒரு அழுத்தத்துல தள்ளி போட்டுட முடியாத மாதிரி நம்ம அடித்தளத்தை வலுப்படுத்திட்டோமான்னு கேள். பதில் ஆமாம். இந்தியா உலகத்துல நாற்பத்தி ஏழு நாடுகளோட நேரடி ரூபாய் வர்த்தக ஒப்பந்தம் பண்ணி முடிச்சிருந்தது. இந்தியா தன்னோட தங்க இருப்பை எட்நூத்தி ஐம்பது டன்னுக்கு மேல் தூக்கி வைத்திருந்தது. இறக்குமதி ஏற்றுமதி ரொம்ப பெரிய பங்கையும் டாலரில இருந்து விலகி யூரோ, யுவான், ரூபிள், திர்ரம் மாதிரி பல நாணயங்கள்ல மாற்றி நிறுத்தியிருந்தது. நாளைக்கு டாலர் சிஸ்டம் தடுமாறினாலும் இந்தியா பெருசா குலுங்காம முன்னாடி போய் கொண்டு போகலாம்னு நிதி அமைப்பை ரெடி பண்ணியிருந்தது. இது இனி முதல் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் ஏபிஐ ஏற்றுமதியை நம்மால் இருபத்தெட்டு சதவீதம் குறைக்கப் போறோம்னு அமைதியானா செம்ம திடமாக அறிவிச்சது. சின்ன சதவீதம் தானே, அதுல என்ன பெரிய பிரச்சனைன்னு வெளியில் பார்க்கும் சிலருக்கு தோணியிருக்கும். ஆனா இதுதான் அந்த சின்ன எண் போல தோணும், ஆனா உண்மையில் பெரிய வெடிப்பு. ஏன்னா அமெரிக்காவில் உயிர் காப்பாற்றும் முன்னூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட ஜெனரிக் மருந்துகளுக்கு இந்திய ஏபிஐ, இந்திய தயாரிப்பு தான் முதுகெலும்பு. அந்த சப்ளைல நான்கில் ஒரு பங்கு அளவுக்கு திடீர்னு குறைச்சிட்டா என்ன ஆகும்?
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் பிப்ரவரி மாதத்துக்குள்ள அமெரிக்காவில் நாற்பத்தேழு மாநிலங்களில் நூற்று பன்னிரண்டு முக்கிய மருந்துகள் கடுமையான பற்றாக்குறைக்கு ஆளாயிடுச்சு. சில மருந்துகளோட விலை மூணு நான்கு மடங்காக வானத்தை தொட்டு விட்டது. மருத்துவமனைகள் எமர்ஜென்சி அலர்ட்கள் வெளியிட்டாங்க. அப்பதான் முதல் முறையா அமெரிக்க சாதாரண மக்களுக்கே புரிஞ்சு போச்சு, இந்தியா இனிமேல் முன்னாடி இருந்ததைப் போல அமைதியா சம்மதம் சொல்லிடும் நாடு இல்லைன்னு. மூதான் மெயின். இந்தியா அமைதியா அமெரிக்காவின் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு, குவால்காம், ஆப்பிள், டெஸ்லா, பெரும் விமான பாதுகாப்பு உற்பத்தி நிறுவனங்கள், ஜெனரல் எலக்ட்ரிக், ஃபைசர், மைக்ரான் எல்லாருக்கும் ஒரு குறு குறிப்பை அனுப்பியது. அந்த கடிதத்தில் ஒரே ஒரு வரி: உங்க நாடு இந்தியா மீது இன்னொரு புதிய சுங்கவரி கூட திணிக்க முயற்சி பண்ணினாலும் உங்க புரொடக்ஷன் பிளான்ட்களை நூறு எண்பது நாளுக்குள்ள இந்தியாவிலிருந்து மாற்றிக் கொண்டு போக வேண்டிய நிலை வரும். இந்த லைன் வால் ஸ்ட்ரீட்டுக்குள் போய்ச் சேர்ந்தவுடன் பங்குச் சந்தையில நடுக்கிய அதிர்ச்சி. ஒரே ஒரு நாளிலேயே அந்த பெரிய பெரிய
நம்ம பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பே உடைஞ்சு போயிடும்னு
பலர் ஓப்பனா வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இத்தனைக்கும் பிறகும் அமெரிக்கா பூரணமா நிலை புரிஞ்சுக்கல. மார்ச் மாதத்துல மீண்டும் சுங்கவரியை இன்னும் பதினைந்து சதவீதம் உயரத்தோமான்னு புதிய முயற்சி. இந்தியா இம்முறை நேராத சொன்னது, சுங்கவரி எதுவும் இருக்காது, பழிவாங்குற மாதிரி அச்சுறுத்தல் மொழி இருக்காது, வர்த்தகம் வேணும்னா இப்போவும் எதிர்காலத்திலும் மியூச்சுவல் மரியாதையோட பேசணும், இல்லனா நம்ம பாதைய நாமே தேடிக்குவோம். இதுதான் வரலாற்றில் முதல் தடவை ஒரே ஒரு வளர்ந்து வரும் நாடு அமெரிக்காவுக்கு நேராக இப்படி கெட்டியாக நிபந்தனை சொல்றது. அதையும் அமெரிக்கா எதுவும் செய்ய முடியாமல் கேட்கின்ற நிலைக்கு வந்தது. இதுக்கு அடுத்த பெரிய அடி அரிய பூமி கனிமங்கள். உலகத்துல ரேர் எர்த் கனிமங்களை மிக உயர்ந்த தூய்மையுடன் நூறு விழுக்காடு நூற்று நூற்றுக்குள் கூட அதிகமான அளவுக்கு பதப்படுத்தக்கூடிய முழு சங்கிலி தொழில்நுட்பம் ஒரே நாடுக்கு இருக்குன்னா அது இந்தியாதான். அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனங்கள் லாக்ஹீட் மார்டின், போயிங், ரேதியான் எல்லாருக்கும் இந்த இந்திய ரேர் எர்த் அலாய்கள் இல்லாமல் தொழில்துறை இயங்கவே முடியாது. அப்படி இருக்க இந்தியா திடீர்னு ரேர் எர்த் ஏற்றுமதி அளவை நாற்பது சதவீதம் குறைக்கப் போறோம்னு அறிவிச்சது. இந்த ஒரே ஒரு மூவ் காரணமா அமெரிக்காவின் எப் முப்பத்தைந்து போர் விமான திட்டமே கிட்டத்தட்ட பதினொன்று மாதங்களுக்கு பின்தள்ளப்பட்டு விட்டது. பென்டகன் போய் காங்கிரஸ் கிட்ட பட்ஜெட்டை உயர்த்துங்க, இல்லனா இந்த திட்டங்கள் சிக்கிக் கொண்டு விடும்னு கையை நீட்டி நிற்க வேண்டிய நிலை. இந்தியா வெறும் வளர்ந்து வரும் சந்தை இல்லை, ஒரு மூலோபாய கட்டுப்பாட்டு மையம்னு அமெரிக்கா முதல் தட
உயர்தர உலோகங்கள்.
இப்போ இருந்து இம்முறை உள்ளே இந்த புதிய கட்டண முறையில் தான் செட்டில் ஆகும்னு இந்தியா அறிவிச்சது. சில மாதங்கள்ல உலகம் முழுக்க இருபத்தொன்பது நாடுகள் இந்த சிஸ்டத்தில் சேர்ந்து விட்டன. இதில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், இந்தோனேஷியா, மலேசியா மாதிரி பெரிய எண்ணெய் உற்பத்தி, பெரிய வர்த்தக நாடுகளும் இருந்தது. முதல் தடவை பெட்ரோ டாலர் சிஸ்டம்னு சொல்லப்படும் அந்த பழைய கட்டமைப்புக்கு உண்மையான ஒரே நேரத்தில் பல திசையில இருந்து வந்த சவால் இது. இதை விட்டுட்டு நான்காவது மிக ஆபத்தான அடி. அமெரிக்கா வெளியிட்ட பத்திரங்களில இந்திய முதலீட்டை தாழ்த்தும் முடிவு. இனி முதல் அமெரிக்க அரசு பத்திரங்களிலும் ட்ரெஷரி பில்களிலும் புதிய முதலீடு செய்யக்கூடாதுன்னு இந்தியா தன்னோட அனைத்து வங்கிகளுக்கும் வழிகாட்டியை வெளியிட்டது. ஒரே பதினொன்று மாதத்துல இந்தியா தன்னோட அமெரிக்க பத்திர கையிருப்பு இருநூற்று பனிரெண்டு பில்லியன் டாலரில இருந்து தொன்னூற்று நான்கு பில்லியன் டாலருக்கு கீழா இறக்கிவிட்டது. நடுவிலமைந்த பணம் நூத்திருபத்து நான்கு பில்லியன் டாலர் தொடர்ந்த முதலீட்டிலிருந்து வெட்டி எடுத்த மாதிரி. இதன் தாக்கமா அமெரிக்கா வெளியிடும் பத்து ஆண்டு அரசு பத்திரங்களோட வட்டி விளைச்சல் எட்டு சதவீதம் வரைக்கும் ஏறிவிட்டது. கடன் வாங்குவது அமெரிக்காவுக்கு ரொம்ப விலையுயர்ந்ததாக மாறிட்டது. ஆண்டுக்கு மட்டும் ஒன்று புள்ளி நான்கு ட்ரில்லியன் டாலருக்கு மேல் கூடுதல் வட்டி சுமை அவர் பட்ஜெட்டுக்கு படிந்தது. இந்த எல்லா அடியடியாக இருக்கும் இந்திய முடிவுகளுக்கு பின்புறம்தான் அமெரிக்காவுக்கு உணர்ந்தது. கேம் முழுக்க மாறியிருக்கிறது. அதை மாற்றி வைத்திருப்பது வேறு யாருமில்லை, இந்தியாதான். இந்தியாவின் சப்ளை செயின் நெருக்குதல் மூலோபாயம் அமெரிக்கா மீ பத்திரவட்டி சுமையில் உடைஞ்சு போகும் பட்ஜெட் மூன்றும் சேர்ந்து கடந்த அறுபது ஆண்டுகளில ஒருபோதும் இல்லாத அளவுக்கு அமெரிக்க அரசியல் மீது அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சது. ஆனா இந்தியா இப்போதும் நின்றுச்சு சொல்லல. அடுத்த மூவ் நேரடியாக அமெரிக்காவின் உள்நாட்டு ஸ்திரத்தன்மையை தொட்டது. அமெரிக்காவுக்குள் வசிக்கும் இந்திய வம்சாவளி சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் இந்திய அமெரிக்கர்களுக்காக இந்திய அரசு சார்ந்த ஒரு உணர்ச்சி வசப்படுத்தும் திறந்த கடிதம் தயாராக்கப்பட்டது. அதுல எதுவுமே நேரடி மிரட்டல் இல்ல, எந்த அரசியல் கோஷமும் இல்ல. ரொம்ப எளிமையான ஆனாலும் ஆழமான ஒரு உணர்ச்சி. அமெரிக்கா இந்தியாவிடம் இருக்கும் சுங்கவரிகளை நீக்காம பொருளாதார அழுத்தம் கொடுக்க தொடர்ந்தா நீங்க உங்க கடின உழைப்பில் சம்பாதிச்ச பணத்தை பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்தியாவை மரியாதையோட நடத்தும் வங்கி அமைப்புல உங்க சேமிப்ப வையங்கன்னு மட்டுமே. இழிவு கொஞ்சம் பழைய கட்டுக்குள் நெருப்புல பெட்ரோல் ஊத்தின மாதிரி. மூன்று இருந்து ஐந்து நாட்களுக்குள்ளே பில்லியன் பில்லியனாக டாலர்கள் அமெரிக்க வங்கிகளிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டன.
நியூயார்க், கலிபோர்னியா, டெக்சாஸ் இன்னும் பல மாநிலங்கள ஃப்ரண்ட் ஆபீஸ்களுக்கு வெளியே நீண்ட வரிசைகள். நாம வங்கி மாற்றணுமா, பணம் எடுக்கணுமான்னு கூட்டம். வங்கிகளுக்குள் பதட்டம். இப்படி போனா லிக்விடிட்டி அப்படியே ஆடி போயிடுமோன்னு பயம். நிலைமை ரொம்ப ஆபத்தான ஸ்டேஜுக்கு செஞ்சுதுன்னா பெடரல் ரிசர்வ் எமர்ஜென்சி கூட்டம் கூட்டி உடனடியாக வட்டி விகிதங்களை குறைக்க வேண்டிய நிலை வந்தது. மக்கள் எல்லாம் பேனிக்கா பயந்துட்டு பேங்கிங் சிஸ்டமையே காலி பண்ண வேண்டாம்னு. அமெரிக்க வரலாற்றில இதுவே முதல் தடவை ஒரு சிங்கிள் வெளிநாட்டு கம்யூனிட்டியோட அமைதியான கோஆர்டினேட்டட் நடவடிக்கை முழு பேங்கிங் சிஸ்டமையே குலுக்கிய தருணம். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வேகமா மீண்டும் இந்திய மார்க்கெட்டுக்கு திரும்பி வந்தார்கள். இந்திய பங்குச்சந்தை ஒவ்வொரு வாரமும் புதிய சாதனையை தாண்டி பறந்தது. அதே சமயத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு முக்கிய அறிக்கையில் இந்தியா இதே மூலோபாயத்தை தொடர்ந்தா இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரைக்கும் உலக கையிருப்பு நாணயத்தில டாலரின் பங்கு ஐம்பத்தெட்டு சதவீதத்துக்கு கீழே விழுந்திருக்கும்னு எழுதப்பட்டிருக்கு. இதை கேட்டவுடனே வால் ஸ்ட்ரீட்ல மீண்டும் ஒரு பரபரப்பு. இது சின்ன சண்டை இல்ல, உலக பொருளாதார அதிகார மாறுதலோட தொடக்கம்னு நிதி உலகம் உணர ஆரம்பிச்சது. அமெரிக்கா இன்னொரு தடவை முயற்சி பண்ணுச்சு. இந்த முறை ஓப்பன் மிரட்டல் இல்ல, நம்ம வசம் பேசிக்கலாமேன்னு ஒரு சாஃப்டர் அணுகுமுறை. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் அமெரிக்க கருவூலச் செயலாளர் நேராக டெல்லி வந்தார். ஆனா இந்தியா அவர்களுக்கு அளிச்சிருக்கும் நேரம் வெறும் இருபத்தி இரண்டு நிமிஷம். ஒரு காலத்துல உலக நாடுகளோட நிதி அமைச்சர்களை ஒரு நாள் முழுக்க காத்திருக்க வச்ச அமெரிக்கா தான் இப்போ இந்தியா என்ன டைம் கொடுக்கறதோ அதற்குள் தான் பேசணும் என்ற நிலைக்கு வந்தது. இந்தியா அந்த சந்திப்புல தெளிவா சொன்னதெல்லாம் இதுதான். எந்த பேச்சுவார்த்தையும் இந்தியாவின் நிபந்தனைகளில்தான் நடக்கும். அமெரிக்கா இனிமேல் அழுத்தம் கொடுக்காது. சுங்க வரிகள் எதுவும் போடக்கூடாது. எதிர்காலத்துல எந்த வகையான பொருளாதார அச்சுறுத்தல் கூட, அது ஒரு சதவீதம் ஸ்கோப் கூட இருக்கக்கூடாது. அப்படி முயற்சி பண்ணிட்டீங்கன்னா நம்ம பாதுகாப்பு பொருட்கள், தொழில்துறை உற்பத்தி, மூலோபாய ஏற்றுமதிகள் எல்ல எல்லாம் நிரந்தரமா வேறு திசைக்கு போயிரும். அதுக்கு பின் வந்த மாதம் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டாலரின் அடித்தளத்தையே இரண்டு வாரத்துக்குள்ள சுமார் பதினைந்து நாட்கள்ல பதினெட்டு நாடுகள் இந்தியாவோட ரூபாய் வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. சவுதி அரேபியா, பிரேசில், அர்ஜென்டினா, தென்னாப்பிரிக்கா, மலேசியா எல்லாரும் இந்தியா ரூபாயில கணக்கு செட்டில் பண்ணுங்க, நாங்க ரெடியேன்னு கையெழுத்திட்டாங்க. சில நாடுகள் அப்படியே தங்கள் நாடாளுமன்றங்களிலேயே நிறைவேற்றலங்க மூலமாக இனி நம்ம அந்நிய செலாவணி கையிருப்புல ஒரு பங்காவது டாலருக்கு பதிலா இந்திய ரூபாயில வைப்போம்னு ஓப்பன் ரெசல்யூஷன் எடுத்தாங்க. இது வெறும் வணிக முடிவு மட்டும் இல்ல, உலக நாணய அமைப்புக்கே நேரடியான சவால்.
இப்போ அமெரிக்கா உண்மையிலேயே பயந்து போயிடுச்சு. எந்த தீயை முதலில் அணைப்பது? மருந்து விநியோகமா? பாதுகாப்பு உற்பத்தியா? டாலர் தேவை குறைவா? வங்கிகளில லிக்விடிட்டி பற்றாக்குறையான்னு மூழ்கிக் கொண்டிருந்தது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் அமெரிக்காவில் வேலையில்லாதோரின் விகிதம் வேகமா ஏற ஆரம்பிச்சு விட்டது. இந்தியாவிலிருந்து ஏபிஐ, மருந்துகள், ரேர் எர்த், அலாய் உலோகங்கள் வாங்கித்தான் இயங்கக்கூடிய நிறைய தொழிற்சாலைகள் லிட்ரலி கதவுக்க பூட்டு போட்டன. மறுபுறம் இந்திய பங்குச்சந்தை வரலாற்று உச்சம், புதிய புதிய இண்டெக்ஸ் நிலைகளை தாண்டிக் கொண்டே இருந்தது. இந்திய உற்பத்தி அமைப்பு உலக புதிய விநியோகச் சங்கிலியின் முதுகெலும்பா மாற ஆரம்பிச்சது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கு வந்தப்போ அமெரிக்கா கடைசி ஆயுதம் வரையில வெளியே எடுத்தது செகண்டரி சாங்ஷன்ஸ்னு சொல்லப்படும் மறைமுக பொருளாதார தடைகள். இந்தியாவின் சில வங்கிகளை தடைப்பட்ட பட்டியலில போடலாம்னு நிழல் அச்சுறுத்தலை வெளியிட்டது. ஆனா அமெரிக்கா மறந்திருந்தது, இனிமேல் உள்ள இந்தியா தன்னோட பொருளாதார சுதந்திரத்தை இவ்வளவு வலுப்படுத்தி வச்சு போயிருக்குது. அப்
வளைகுடா நாடுகளோட சேர்ந்து ஒரு புதிய கூட்டு கட்டண அமைப்பு அனௌன்ஸ்ட் பண்ணுவோம்னு ஓப்பனா எச்சரிக்கை. இதன் வெயிட் நிறைய. வெள்ளை மாளிகையிலையும் பெண்டகன்லையும் ஒரே நேரத்துல எமர்ஜென்சி கூட்டங்கள் கொடுக்க வேண்டிய நிலை. அதுக்கு பிறகுதான் வந்தது வரலாறு மாறிய நாள், நவம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்தியா உலக முன்பாக அறிவிச்சது, இனி முதல் இந்தியா வாங்கும் அனைத்து கச்சா எண்ணெய் சப்ளைகளும் ரூபாயிலோ இல்லனா தங்கத்திலோ மட்டும்தான் செட்டிலாகும். டாலர் முற்றிலும் வெளியே. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடனே ஒத்துக்கிட்டாங்க. ரஷ்யா அப்படியே ஏற்கனவே ரூபாயிலேயே இந்தியாவுக்கு எண்ணெய் கொடுத்து கொண்டிருந்தது. இந்த ஒற்றை அறிக்கை உலக எண்ணெய் பொருளாதாரத்தையே தலைகீழாக்கி வைத்தது. நியூயார்க் கச்சா எண்ணெய் எதிர்கால சந்தையில விலைகள் சரிவில் சரிந்தன. அமெரிக்கன அமெரிக்காவுக்குள் பெட்ரோல் விலை வானத்தை தொட்டு மக்கள் வீதிகளுக்கு இறங்கி போராட்டம், அரசு மீது இந்தியாவோட சண்டைய முடிச்சிடுங்கன்னு அழுத்தம். இப்போதான் அமெரிக்க தலைமை உணர்ந்தது, இந்தியாவோட எதிராக அச்சுறுத்தல் கார்டு வேலை செய்யாது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலையில வெள்ளை மாளிகை டெல்லிக்கு நேரடியாக பேச அழைப்பு. அமெரிக்க அதிபரே பர்சனலி பேசினார். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இந்தியாவுக்கு வருகை தருவதாக அறிவிப்பு. அனைத்து சுங்கவரிகளும் பூஜ்ஜியம். இந்தியாவுக்கு மிகவும் சாதகமான நாடு என்ற அந்தஸ்து தரப்படும். ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு முதலீடு செய்ய அமெரிக்கா ரெடியா இருக்குன்னு உரையாடல். ஆனா இந்தியா மீண்டும் காட்டி வைத்தது, இனிமேல் நம்ம வாழ்க்கை விதிகளை யாரும் எழுதி கொடுக்க மாட்டாங்க.
இந்தியா தெளிவா சொன்னது, முதலீடு வேண்டுமானால் அது இந்தியாவின் நிபந்தனை. அதையும் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ற நிலைக்கு தள்ளப்படுது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்தபோது அமெரிக்கா முழுக்க நெகோஷியேஷன் மோட்ல தான். இந்தியாவுல முதலீடு செய்யணும்னு விரும்பும் நிறுவனங்களோட நீண்ட வரிசை அவர்களோட தூதரகத்துக்கு வெளியே. ஏன்னா எல்லாரும் செம ஆக்ஷன் புரிஞ்சாங்க. அடுத்த பத்து வருடங்களில் உலக பொருளாதார மையம்னா அது டெல்லி, மும்பை, பெங்களூர், சென்னை என இந்தியாவே ஆகப் போகுது. இந்திய பொருளாதாரம் வேகமா பாய்ந்து கொண்டுதான் இருந்தது. ரூபாய் மதிப்பு எழுபத்தி இரண்டு என்ற நிலையைச் சுற்றி ஸ்திரமா இருந்தது. இந்திய ஏற்றுமதி தொடர்ச்சியா உயர்ந்து கொண்டிருந்தது. உலக நிதி நிபுணர்கள் ஆல்மோஸ்ட் ஒரே வாயில சொல்ல ஆரம்பிச்சாங்க, வரலாற்றில முதல் தடவை ஒரு வளர்ந்து வரும் நாடு இவ்வளவு வலிமையோட ஒரு வல்லரசை முகம் தட்டி கேள்வி கேட்டு தன் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வைத்திருக்குன்னு. இந்தியா நிரூபிச்சு காட்டிட்டது, இன்றைய உலகத்துல உண்மையான சக்தி வெறும் ஆயுதங்களில், ஏவுகணைகளில், அணுகுண்டுகளில் இல்ல. எந்த நாட்டுக்கு விநியோகச் சங்கிலியை கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குன்னு தான் முக்கியம். இன்று உலக வர்த்தகம் எப்படி நடைபெறணும்னு முடிவெடுக்கிறவர் அமெரிக்கா இல்ல, இந்தியா. எந்த தொழில்நுட்பம் எங்க போகும், எந்த நாணயத்துக்கு மேல நம்பிக்கை இருக்கும், இந்த கேள்விகளின் பதிலும் டெல்லியிலேயே எழுதப்படுகிறது. இன்னும் இது ஆரம்பம்தான். அடுத்த ஐந்து வருடங்களுக்குள் உலக கையிருப்பு நாணயத்துக்கான போட்டியில் இந்திய ரூபாய் டாலருக்கு நேரடி சவால் விடும் அளவுக்கு வரலாம். இப்போ கதையில இன்னொரு பெரிய அத்தியாயம். டெல்லி இன்று கண்ட ஒரு வரலாற்றுக் காட்சி. தலைநகரம் முழுக்க காற்றில் ஒரு விசேஷ பரபரப்பு. பாதுகாப்பு வளையம் இரும்பு சுவர் மாதிரி. சர்வதேச ஊடக இது வெறும் அரசியல் கர்டசி கால் இல்லை. இரண்டு பழைய நண்பர்கள் இந்தியா ரஷ்யா சேர்ந்து உலக சக்தி சமநிலையை மறுபடியும் ரீட்ரா பண்ண போற ஒரு சந்திப்பு. புதினின் விமானம் தரையிறங்கிய உடனே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்க நேராக விமான நிலையமே வந்தார். இரு தலைவர்களும் அணைத்துக் கொள்ளும் அந்த ஒரு காட்சி, இந்தியா ரஷ்ய உறவு வெறும் கையெழுத்து ஒப்பந்தமல்ல, நம்பிக்கையும் உணர்ச்சியும் கலந்த நட்புன்னு உலகுக்கு சொல்லப்போதும். இந்த விஜயம் மொத்தம் சுமார் இருபத்தி ஐந்து மணி நேரம்தான். ஆனா அதன் தாக்கம் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு உலக அரசியல், பாதுகாப்பு, பொருளாதார சமநிலையில தெரியும். புதின் இந்த முறை வெறுங்கையோட வரலை. இந்திய ராணுவ சக்திக்கு புதிய உயரங்களை தரக்கூடிய ஒப்பந்தங்கள், உலக எரிசக்தி பாசறையை கலக்கக்கூடிய திட்டங்கள், அமெரிக்கா ஐரோப்பாவை உத்தி ரீதியாக விழித்துக் கொள்ள வைக்கக்கூடிய பல தொழில்நுட்பங்கள், இவை எல்லாமே அவரோட டெலகேஷன்ல வந்திருக்கு.
புதினோட கூட ரஷ்யாவின் பலத்த அமைச்சர்கள், முன்னணி விஞ்ஞானிகள், பாதுகாப்புத்துறை நிறுவனங்களின் தலைவர்கள், உலகக்கள் உலக புகழ்பெற்ற எண்ணெய் எரிவாயு நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. இது ஒரு ஆர்டினரி ஸ்டேட் விசிட் டெலகேஷன் இல்ல, ஒரு வல்லரசின் முழு மூலோபாய தளபதிகள் ஒரே இடத்துக்கு வந்திருக்கும் கூட்டம். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர் செர்கே லாவ்ரோ, எரிசக்தி அமைச்சர், ரோஸ் காஸ்மோஸ் விண்வெளி அமைப்பின் தலைவர் எல்லாரும் டெல்லியில இருக்கிற நிலைமை. இது என்ன சிக்னல்னு பாருங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் அடுத்த காலத்துல பாதுகாப்பு, எரிசக்தி, விண்வெளி, வர்த்தகம் எல்லாம் சேர்ந்த பெரிய பெரிய ஆட்டங்கள் ஆடப்போறதுக்கு ஸ்டேஜ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மரியாதை செய்ய பிரதமர் மோடி ஒரு சிறப்பு
சுமார் இருபத்தைந்து பெரிய சிறிய ஒப்பந்தங்கள் மேல் கையெழுத்து வைக்கப்பட போகுது. அதுல பத்து அரசு நிலை ஒப்பந்தங்களும் பதினைந்து வணிக தொழில்துறை ஒப்பந்தங்களும். மேலை நாடுகளுக்கு தூக்கம் போக வைக்கிற பகுதி பாதுகாப்பு ஒப்பந்தங்கள்.
ரஷ்யா இந்தியாவுக்கு உலகம் பார்த்த மிக நவீன மேம்பட்ட ஆயுத தொகுப்புகளை கொடுக்க தயாராக இருக்கு. முதலிலே பேசப்படுற பெயர் ஐந்தாம் தலைமுறை மறைவு தொழில்நுட்பம் கொண்ட ஸ்டெல்த் போர் விமானம். ரஷ்யா தன்னோட விமானப்படையின் எதிர்காலம் என்று கருதும் இந்த தளம் அமெரிக்க எப் முப்பத்தைந்து மாதிரி விமானங்களுக்கே நேரடியான போட்டியாளன். இந்த விமானத்தின் தொழில்நுட்பம் சில ரெடி டு ஃப்ளை ஜெட்டுக்களோட சேர்ந்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தா இந்திய வான்படையோட ஸ்டேட்டஸ் என்ன ஆகும்? உலகத்தில மிகவும் சில நாடுகளுக்கு மட்டுமே ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம் இருக்கும். அந்த கிளப்ல இந்தியா நுழைவது. இதைத் தவிர ஒற்றை இன்ஜின் ஸ்டெல்த் போர் விமானமான சு எழுபத்தைந்து செக்மேட்டை மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியாவிலேயே இணைந்து உருவாக்க ரஷ்யா முன்மொழிகிறது. கிட்டத்தட்ட ஒரு சிக்கனமான ஆனா மிக கொடிய அதிநவீன போர் விமானம். இந்தியா தன்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். மேலும் இந்தியாவுக்கு பல ஆண்டுகளா முதுகெலும்பாகவே இருக்கும் சுகோய் முப்பது எம்கேஐ போர் விமானங்களை சூப்பர் சுகோய் நிலைக்கு அப்கிரேட் பண்ணும் பெரிய பக்கேஜ், புதிய ஏஎஸ்ஏ ரேடார், அதிக சக்தி கொண்ட புதிய இன்ஜின்கள், நீண்ட தூர வான்வான் ஏவுகணைகள், புதிய மின்னணு போர் திட்டங்கள் எல்லாம் சேர்ந்து இந்திய வான்படையை முற்றிலுமாக வேற லெவலுக்கு கொண்டு போகும். வான்வழி பாதுகாப்பு துறையிலும் பெரிய மாற்றம். இந்தியா ஏற்கனவே
ஏவுகணைகளை துல்லியமா அழிக்கக்கூடிய பென்சிர்வதை அமைப்பையும் இந்தியாவுக்கு வழங்க ரஷ்யா ரெடியாக இருக்கு. சமீப காலத்துல ட்ரோன் தாக்குதல்களோட அபாயம் அதிகரிச்சிருக்குது. இந்த அமைப்பு இந்திய வான்வழி பாதுகாப்புக்கு உண்மையிலேயே கேம் சேஞ்சர். இப்போ அடுத்த ஸ்டெப், வாங்குவது விற்பதுன்னு மட்டுமில்லாமல் சேர்ந்து உற்பத்தி செய்வது.
இரு நாடுகளும் சேர்ந்தே பிரம்மோஸ் அடுத்த தலைமுறை ஏவுகணை பிரம்மோஸ் என்ஜி மீது கூட்டு திட்டங்கள். கடலுக்கு ஏற்ற ஃப்ரிகேட் போர்க்கப்பல்கள், புதிய டெஸ்ட்ராயர்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், சாத்தியமாயிருக்கும் அனைத்து துறைகளிலும் கோப்ரொடக்ஷன், டெக்னாலஜி ஷேரிங். அதோட சேர்த்து ஒரு மிகப்பெரிய சதி வேறு. ரஷ்யாவின் இன்னொரு அகுலா வகை அணு நீர்மூழ்கி கப்பலை இந்தியாவுக்கு நீண்ட கால லீஸ் அடிப்படையில் கொடுக்க ரஷ்யா சிந்தனை. இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல்தான் இந்து மகாசமுத்திரத்துல சீனாவின் அசைவுகளை கண்காணிக்கவும் இந்தியாவின் மூலோபாய கட்டுப்பாட்டை வலுப்படுத்தவும் ரொம்ப முக்கியமானது. இந்த விஜயத்தில் நாள்காட்டி எப்படி இருக்கு? காலை பகல் பதினோரு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்துல புதினுக்கு காவலர் அணிவகுப்பு, மரியாதை. உலக ஊடகங்கள் எல்லாம் லைவ். அதுக்கு பிறகு ராஜ்காட் சென்று காந்திஜிக்கு மரியாதை. மதியம் அருகே ஹைதராபாத் ஹவுபாத் ஹவுஸ்ல வரலாறு சாட்சியாகப் போகும் இந்தியா ரஷ்ய உச்சி மாநாடு. அங்கதா பாதுகாப்பு, வர்த்தகம், எரிசக்தி, விண்வெளி, நிதி ஒத்துழைப்பு ஒவ்வொரு துறையிலும் பெரிய முடிவுகள் எடுக்கப்பட போகிறது. பிற்பகல் இரு மணிக்கு பிறகு இரு தலைவர்களும் கூட்டு அறிக்கை. இந்தியா ரஷ்யா கூட்டணி அடுத்த தசாப்தங்களுக்காக எந்த திசையில போகப் போகுதுன்னு உலகம் வாங்கி படிக்கப் போகும் வரிகள். விண்வெளி துறையில ரோஸ்காஸ்மோஸ் தலைவர் பாத்திரம் ரொம்ப ம் எரிசக்தி துறையிலும் அதே அளவுக்கு பெரிய அதிர்ச்சி. ரஷ்ய எண்ணெய் நிறுவனம் ரோஸ்நெஃப்ட் தலைவர் இகோர் சேசின் இந்த டெலகேஷன்ல இருக்கிறது இந்தியாவுக்கு தொடர்ந்து மலிவான விலையில் கச்சா எண்ணெய் கிடைக்கும் பாதையை திறந்து வைக்கப் போகுது. நீண்ட கால எண்ணெய் விநியோக ஒப்பந்தங்கள், எல்என்ஜி திட்டங்கள், எதிர்கால வாயு குழாய் திட்டங்கள் எல்லாம் இந்த விஜயத்தோட அஜெண்டா. இப்போ அமெரிக்காவையும் மேற்குலகத்தையும் அதிகமா பாதிக்கப் போகும் ஒரு முடிவு. டாலருக்கு நேரடி சவால். ஸ்விஃப்ட் அமைப்புல இருந்து ரஷ்யாவை ஆல்ரெடி தள்ளினாலும் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து மாற்று பேமெண்ட் சிஸ்டங்களை உருவாக்கிவிட்டது. விரைவில் இந்தியாவின் யூபிஐ கட்டண அமைப்பு ரஷ்யாவின் மிர்கார்டு அமைப்போட இணைக்கப் போகுது. அதுக்கு பிறகு ரஷ்யாவுக்கு போகும் இந்திய சுற்றுலா பயணி நேரடியாக யூபிஐ மூலம் பணம் செலுத்த முடியும். இந்தியாவுக்கு வர்ற ரஷ்ய சுற்றுலா பயணி தன் மிர்கார்டை ஸ்வைப் பண்ணி டிரான்சாக்ஷன் முடிக்க முடியும். ரூபாய் ரூபிள் வர்த்தகம் கிரவுண்ட்ல நிற்றோம்னா டாலரின் ஆட்சிக்கு நேரா இடையில் புண்ணு. அதோட சேர்த்து இந்தியா ரஷ்யா இடையே தலையே தொழிலாளர் இடம்பெயர்வு, வேலைவாய்ப்பு உடன்படிக்கை கூட சாத்தியம். ரஷ்யாவுக்கு வேலை செய்ய இளைஞர்கள் குறைவு, இந்தியாவுக்கு உலகத்திலேயே இளைய மக்கள் தொகை அதிகம். இரண்டு நாடுகளும் சேர்ந்து திறந்துவிட்ட பாதையில் இந்திய இளைஞர்களுக்கு ரஷ்யாவில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கலாம்.
புதின் தங்கியிருக்கும் இடமே இன்னொரு செய்தி. டெல்லியில இருக்கும் ஐடிசி மௌரியா ஹோட்டலின் சாணக்கியா என்று அழைக்கப்படும் மிக பிரமாண்ட ஜனாதிபதி அறை. இங்குள்ள பாதுகாப்பு லிட்ரலி ஒரு கோட்டை எப்படி இருக்கும் அதைவிட கடினமா. வழமையில் சிவிலியன்களுக்கு ஓபன் இருக்கும் பல பகுதிகளும் பூட்டப்பட்டு ஹோட்டல் முழுக்க பாதுகாப்பு வளையமா மாறி.
மலிவான ரஷ்ய எண்ணெய் நமக்கு நன்மை என்றா வாங்கும். எந்த விஷயத்திலும் இந்தியா பார்த்துக் கொள்வது இது நமக்கு பயனுள்ளதா இல்லைதான்னு தான். இந்த விஜயமும் அதையே உறுதிப்படுத்தி காட்டுது. இந்தியா யாருடைய அழுத்தத்தாலும் தன் பாதையை மாற்றப் போகிறது இல்லை. நண்பர்களே, இந்த முழு கதை சப்ளை செயின் மூலோபாயம் இருந்து ரஷ்யா கூட்டாண்மை வரை ஒரு விஷயத்தை கிளியரா காட்டுது. இந்தியா இப்போ வெறும் சந்தை இல்லை. உலக பொருளாதாரத்தின், பாதுகாப்பு அரசியலின், எரிசக்தி கணக்கின் மையக் கட்டுப்பாடு நல்ல அளவுக்கு நம்ம கையில் வந்து கொண்டிருக்குது. இப்போ கேட்டுக்கணும் பெரிய கேள்விகள் என்ன? இந்தியாவுக்கு இந்த புதிய தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை வாங்கணுமா? சூப்பர் சுகோய் அப்கிரேட்கள் அடுத்த தசாப்தத்தில் இந்திய வான்படையை மிகவும் வல்லமையோடு கிட்டத்தட்ட தோற்கடிக்க முடியாத நிலைக்கு கொண்டு செல்வதா? ரூபாய் ரூபிள், ரூபாய் தங்கம் வர்த்தகம் டாலரின் பல்லாண்டு ஆட்சிக்கு உண்மையான சவாலா? உங்க எண்ணங்களே இந்த விவாதத்துக்கு உயிர். கீழே உள்ள கருத்து பகுதியில நிச்சயமாக உங்க கருத்துக்களை பகிரங்கமாக எழுதிவிடுங்க. இந்த கதை உங்க உள்ளே ஒரே ஒரு சிறிய அளவுக்காவது தேசபக்தி அலை எழுப்பிட்டுச்சுன்னு உங்களுக்கு தோணுதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணவும் உங்க நண்பர்களோட குடும்பத்தோட ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒப்பந்தமும் அடுத்த பெரிய முடிவும் கையெழுத்தாகும் நிமிஷத்தில முதல் டீடைல்ஸ் உங்களுக்கு தான் வரும். ஜெய் ஹிந்த்.